Praise Lord everyone. I greet you all in the name of Lord Jesus Christ. இன்றைக்கு நம்ம வந்து BE ENCOURAGED Let's construct and not destruct the Temple of Godன்ற தலைப்பில் ஃபைனல் சப்ஹெட்டிங் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸோ நம்ம 2 days வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பற்றி பார்த்தோம், மென்டல் ஃபிட்னஸை பற்றி பார்த்தோம், எல்லாம் ஓகே. ஆனால் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்ன தெரியுமா சொல்கிறாரு? இதெல்லாம் இருக்கட்டும்பா, ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ஒரு இது இருக்குது, spiritual fitness, which is very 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 important and core part in our life, இல்லைங்களா? நீங்களும் ஒத்துப்பீங்க தானே? ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் உண்டு, மென்டல் ஃபிட்னஸும் உண்டு. ஆனால் இது எல்லாத்துக்கும் கோர் என்ன? ஸ்பிரிச்சுவல் ஃபிட்னஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை படிச்சுட்டு நம்ம டாபிக்ல போகலாமா? So turn your Bible to Matthew chapter 4 verse 4. But he answered and said, "It is written, man shall not live by bread alone, but by every word that proceeds from the mouth of God. மத்தேயு 4வது அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். Amen. So ஜீசஸே வந்து என்ன சொல்றாரு? நம்ம வந்து we have this habit, right? இப்போ வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா பேலன்ஸ்டாக எல்லாமே நம்ம ஃபுல்லாகவே ஓகே, ஃபிசிக்கல் இப்படி பார்த்துக்கணும், இந்த எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த ரெஜிமை ஃபாலோ பண்ணணும், இந்த 21 days challenge நம்ம ஃபாலோ பண்ணணும், இந்த டயட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருப்போம். நெக்ஸ்ட் இந்த மென்டல் ஃபிட்னஸை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஓகே நான் சந்தோஷமா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணுமோ நான் எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் விட்டுருவோம், வெறும் மென்டல் ஃபிட்னஸையே ஃபாலோ பண்ணுவோம். அடுத்து என்ன பண்ணுவோம்? சரி ஸ்பிரிச்சுவல் ஃபிட்னஸ் தான் எல்லாத்தோட இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டாங்க, நம்ம வெறும் ஸ்பிரிச்சுவலாக மட்டுமே நம்மளை எக்விப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிசிக்கலியும் மென்டல் ஃபிட்னஸையும் விட்டுருவோம். As a human being, everybody does this. ஆனால் we are very very special people because ஆண்டவர் நம்ம கூட இருக்காரு, ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறதுனால இது மூணுத்தையுமே நம்ம ஈக்குவலி பேலன்ஸ் பண்ணணும். ஸ்பிரிச்சுவல் ஃபிட்னஸையும் பார்க்கணும், அதே நேரத்தில் ஃபிசிக்கல் ஃபிட்னஸையும் பார்க்கணும், அதே நேரத்தில் மென்டல் ஃபிட்னஸையும் பார்க்கணும் இல்லைங்களா? ஒன்று பார்த்துட்டு ரெண்டு விடுது, இல்லை ரெண்டு பார்த்துட்டு ஒன்று விடுது, இல்லை மூணுத்தையுமே விட்டுறது அப்படின்றது it is a danger zone. So நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஸோ எங்கள் ஆண்டவர் என்ன சொல்றாரு? வெறும் அப்பத்தினால, அதாவது ஃபுட்னால மாத்திரமே, வேர்ல்ட்லி ஃபுட் மாத்திரம் இல்லை, ஆனால் ஸ்பிரிச்சுவல் இதுவும் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம், அதனால நீங்க பிழைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஓகேவா? ஸோ மெயினாக நம்ம இதுல என்ன கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா, we need to consume the spiritual manna, which is the word of God. Every day நம்ம பைபிள் வாசிக்கணும், every day நம்ம ப்ரேயர் பண்ணணும், every day we need to praise and worship God, we need to do His will. அதுதான் ஸ்பிரிச்சுவல் ஃபிட்னஸுக்கான ஒரு மெயின் கோர், அதாவது ஃபவுண்டேஷனே அதுதான். ஓகே, பில்டிங் ஃபவுண்டேஷனே அதுதான். நம்ம ஸ்பிரிச்சுவல் ஃபிட்னஸ்க்கு என்ன பண்ணணும்? அவரோட வார்த்தையை புசிக்கணும். அப்படின்னா எடுத்து பைபிள் சாப்பிட்றது அப்படி கிடையாது.
எப்படின்னா, everyday meditating on the word of God, pondering over it. அதில் நல்ல என்ன சொல்ல வரீங்க? இப்போ இன்னைக்கு ஒரு சாப்டர் படிக்கிறீங்களா, ஆண்டவரே இது மூலியமா நீங்கள் என்ன பேச வரீங்க, இதுல நீங்க என்கிட்ட என்ன சொல்ல வரீங்க, இதுக்காக நான் எப்படி ப்ரேயர் பண்ணணும், அப்போ அந்த காலத்துல இப்படி இருந்திருக்காங்கன்னா இது எப்படி நான் இப்போ ரிஃப்ளெக்ட் பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு நீங்க இதுல என்ன ரகசியம் வச்சிருக்கீங்க, reveal it to me Holy Spirit அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவர்கிட்ட கேட்கும் போது கட்டாயமா அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஸோ இப்படிதான் தான் நம்ம ஸ்பிரிச்சுவலி நம்மளை எக்விப் பண்ணிக்கணும். சும்மா பைபிள் ஓப்பன் பண்ணிட்டு கடகடன்னு வாசிச்சுட்டு மூடி வச்சுட்டு போயிடுறது, இல்லை வந்து வீட்டில் அம்மா அப்பா பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் சும்மா கை தட்டி பாடிட்டு நான் போயிடுறேன், இல்லைன்னா வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க ஸ்தோத்திரம் ஏசப்பா ஆமேன் ஏசப்பா அவ்வளோன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. You need to have the personal relationship with God. You need to have that intimacy with Jesus. ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம கூட ஃபேமிலி இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, everybody is there. But இவங்க எல்லாருமே நம்ம வாழ்க்கையில வருவாங்க போவாங்க. Nobody is permanent in our life except for God, except for our Lord Jesus Christ. Nobody is permanent. Nobody, seriously no one is permanent. ஓகேங்களா? இன்னைக்கு இவங்க இருப்பாங்க, நாளைக்கு போவாங்க. We don't have any assurance இல்லைங்களா? ஆனா ஆண்டவர் மாத்திரம்தான் நம்மளை என்றைக்குமே கைவிடாத தேவன், நம்மளை விட்டு விலகாத தேவன் அவர் தான். அவர் கூட தான், நம்மளை படைச்ச தேவன் கூட தான் we need to have the most intimate relationship with Jesus. அவர் கூட ஏசப்பா, அதாவது நம்ம வெறும் ப்ரேயர் டைம்ல மட்டும்தான் அவர்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லைங்க. அப்பெல்லாம் எந்த ரூலுமே இல்லை. 24/7 while you're working you can praise him in your heart. While you're doing any chores நீங்க அவர்கிட்ட பேசுங்க. ஏசப்பா ஓகே இந்த வேலை எப்படி செய்யணும் ஏசப்பா நீங்க எனக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நாம ஒரு விதத்துல செய்வோம், ஆனா ஆண்டவர் நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்து ஓகே இந்த சோர்ஸை நீ இந்த மாதிரி கூட செய்யலாம்னு சொல்லிட்டு நார்மலா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட, உங்க அம்மா அப்பாட்ட நீங்க எப்படி பேசுறீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க எப்படி பேசுறீங்க, அதுக்குன்னு டிஸ்ரெஸ்பெக்டா அப்படி சொல்ல வரல. But to a father, how do you speak? To a mother, how do you speak? To a friend, how do you speak? That closeness, that அந்த relationship, அந்த bond உங்களுக்குள்ள எவ்வளோ க்ளோஸாக இருக்கும், அந்த மாதிரி தான் நீங்கள் ஏசப்பா கூட ஆவியானவர் கூட நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கொண்டே இருக்கணும். அவர் அதாவது எப்படி இருக்கணும்னா நீங்கள் விடவே கூடாது. ஏசப்பா நீங்கள் என்கிட்ட பேசுங்க. இன்னைக்கு மார்னிங் எழுந்த உடனேவே உங்கள் ஃபோனை பார்க்கறதோ இல்லை இது எதுவுமே பார்க்காதீங்க. எழுந்தோடனே God, I give this day to you, good morning Holy Spirit, நீங்கள் என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேயை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். Seriously, I give you 100% guarantee the day will be so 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 good in him. Like ஆண்டவர் அவ்வளோ அழகாக நம்மளை கைட் பண்ணுவார். அவர் பிரசன்னத்தை நம்ம உணர்ந்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் ஒரு குட்டி குட்டி விஷயமா இருக்கட்டும், பெரிய விஷயமா இருக்கட்டும், ஏசப்பா இப்போ நான் இது செய்ய போகிறேன், என் கூட நீங்கள் வாங்க, உங்கள் சித்தம் நீங்கள் நடக்கட்டும், நீங்கள் என்னை கைட் பண்ணுங்க, நீங்கள் என் கூடயே இருங்க, என்னை விட்டு போயிடாதீங்க, இது எப்படி பண்ணணும்னு எனக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும் போது you'll get along with God, too close in him. And என்ன சொல்கிறது, அது ஒரு மாதிரி ஒரு வெரி குட் ஃபீலிங்காக இருக்கும். அது இந்த உலகத்தால் நம்மளுக்கு எதுவுமே தர முடியாதுங்க. 0.1% கூட அந்த ஹாப்பினஸ் நம்மளுக்கு இருக்காது. ஆனால் அவருக்குள்ளே நம்ம அவர் வளர வளர, அவர் கூட நம்ம இன்னும் நெருங்க நெருங்க, நம்மளுக்கே ஒரு மாதிரி ஐயோ எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு போகவே பிடிக்காது. நம்மளுக்கு இன்னும் இன்னும் ஏசப்பா பத்தி தெரிஞ்சுக்கணும், இன்னும் அவரை நம்ம புரிஞ்சுக்கணும், இன்னும் அவரோட சித்தம் இந்த உலகத்துல என்ன, அவரோட சித்தம் நம்ம வாழ்க்கையில என்ன, நம்ம குடும்பத்துல என்ன, ஊழியத்துல என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்க கேட்க what is the purpose of my life God அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நம்மளுக்கு அந்த தர்ஸ்ட் தான் அதிகமாகுமே தவிர்த்து it won't drain out. ஓகேவா? So being spiritually fit is very very important. அதுவும் இந்த கடைசி காலத்துல we need to be very cautious. We need to guard ourselves. நல்ல நிறையவே கள்ள உபதேசங்கள் வருது, நிறைய தப்பான காரியங்கள், பாவம் பெருகி கொண்டே போகுது இந்த உலகத்துல. நம்ம இது எதுக்குமே வஞ்சிக்கப்பட்டு போயிடவே கூடாது. நம்ம வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது, நம்ம ஆத்மா வீணா போகக்கூடாதுன்னா we must be spiritually very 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 fit. ஓகேங்களா? 100% ஏன் 200% நம்ம இன்னுமே ஃபிட்டாக இருக்கணும். அப்பதான் நாம நம்மளையும் கார்ட் பண்ணிக்க முடியும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அவங்க தப்பான வழியில போனாலும் ஆண்டவர் நம்மளை யூஸ் பண்ணி, இல்லப்பா இது இந்த வழி இல்லை, இது தப்பான வழி, நல்ல வழி இதுதான் சொல்லிட்டு we can show them path. நாமளே ஃபிட்டா இல்லைன்னா நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க முடியும் இல்லைங்களா? So please guard yourself, please equip yourself spiritually in Christ and grow more in every day. அவர் குறித்து புக்ஸ் படிங்க, பைபிளை இன்னும் டீப்பாக படிங்க, மெடிடேட் பண்ணுங்க, ஜேர்னல் பண்ணுங்க, ப்ரேயரை ஜேர்னல் பண்ணுங்க, நிறைய பாடணுமா பாடுங்க. அவருக்காக இன்னும் அவருக்குள்ள எப்படிலாம் உங்களை வளர்த்துக்க முடியுமோ நல்லாவே எக்விப் your self. So நம்ம இன்னைக்கு இந்த 3 days நம்ம கற்றுக்கொண்டது தான், we need to construct, ஆனால் டிஸ்ட்ரக்ட் பண்ணவே கூடாது. யாரை? Temple of God. அது யாரு? நாம தான். ஸோ எந்த விதத்துலையுமே இப்போ வந்து சொல்லுவாங்க, லைக் கால்சியமே அயனே நம்ம சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல அது ஒர்க் அவுட் ஆகாது, ஒரு சில கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும், அது நம்ம பிளட்ல இதுவாகாது. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வேர்ல்ட்லி திங்ஸையும் நான் செய்வேன், ஸ்பிரிச்சுவல் திங்ஸையும் நான் சேர்ந்து செய்வேன் அப்படின்னா ரெண்டுமே வந்து நம்ம பாடியில் ஒர்க் அவுட் ஆகாது. ஆவியானவர் தான் நம்ம ஹர்ட் பண்ணுவோம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ மேட்டர் what, நான் என் ஆண்டவருக்காக வைராக்கியத்தோட வாழ்வேன். நான் உலகத்தான் கிடையாது, நான் உலகத்தான் நான் கிடையாது. ஆண்டவர் என்னை வேறு பிரிச்சிருக்கார், நான் ஆண்டவருக்காக தான் வாழ்வேன். நான் என்ன செஞ்சாலும் 1 Corinthians 10:31 நீங்கள் வாசித்து பாருங்க. Whether you drink or do whatever you do, do it for the glory of God. என்ன செஞ்சாலும் ஆண்டவர் நாம மகிமைக்கென்று செய்யணும். நீங்க படிக்கிறீங்களா அவருக்காக செய்யுங்க, வேலை பார்க்குறீங்களா அவரோட நாம மகிமைக்கென்று செய்யுங்க, ஊழியம் செய்றீங்களா அவருக்காக செய்யுங்க. என்ன செஞ்சாலுமே, வீட்டை வேலை செஞ்சா கூட ஏசப்பா உமக்காக நான் செய்யறேன், நான் பர்ஃபெக்டா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க செய்யணுமே தவிர்த்து எனக்கு ஃபேம் வரணும், எனக்கு நேம் வரணும், என்னெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்ணணும், என்ன ப்ரைஸ் பண்ணணும், உங்களோட ப்ரைடுக்காக நீங்க பண்ணீங்கன்னா it is very wrong. ஏன்னா பெருமையுள்ளவங்களுக்கு கர்த்தர் எதிர்த்து தான் நிற்கிறாரு. We need to be humble in Christ. So இதுதான் சொல்ல வரேன். No matter what, we need to equip ourself physically, mentally and foremost spiritually. So நம்ம இது மூணுத்தையுமே ஆண்டவருக்குள்ளே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணும்போது ஆவியானவர் கட்டாயம் நம்மளுக்குள்ள நல்லாவே கிரியை செய்வார். நம்மளை வச்சு சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அவருக்காக கிரியை செய்வார். So let's all close our eyes and pray.
அப்பா பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி சுவாமி. லார்ட், these 3 days ஆண்டவரே உமக்குள்ளாக எப்படி ஆண்டவரே உம்ம ஆலயத்தை நாங்கள் பார்த்து கொள்ளணும், அதை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், டிஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லி தந்தீங்க. Lord, you please help us Lord. இதை சும்மா நாங்கள் கேட்டுட்டோம் பேசிட்டோம் அப்படியே போயிடக்கூடாது ஏசப்பா. உங்களுடைய வார்த்தை இருபுறம் கருவுல பட்டயம் ஆண்டவரே. பேசுகிற எனக்கும் சரி, கேட்குற அப்பா உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கும் சரி ஆண்டவரே, அப்பா நாங்கள் இது ப்ராப்பராக உமக்குள்ளாக ஃபாலோ பண்ண எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேவ ஆவியானவரே நீர் கிருபை பாராட்டும் ஆண்டவரே. ஸ்பிரிச்சுவலி ஆகட்டும், பிசிக்கலி ஆகட்டும், மென்டலி ஆகட்டும், உமக்குள்ளாக ஆண்டவரே நாங்கள் எங்களை எக்விப் பண்ணிக்கொள்ள, ப்ராப்பராக எங்களை ஃபிட்டாக வைத்துக்கொள்ள ஆண்டவரே, உம்ம ராஜ்யத்தை இந்த பூலோகம் எங்கும் ஆண்டவரை கட்டுவதற்கு தேவ நீர் ஆண்டவரே எங்களை spiritually fit, physically fit and mentally ஃபிட்டாக நீர் எங்கள் ஒவ்வொருத்தரும் நீர் மாற்ற போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்காக ஆண்டவரே நாங்கள் எதையும் செய்ய நீர் எங்களை தயார்படுத்தி தகுதிப்படுத்துவீராக ஆண்டவரே. இன் ஆல்வேஸ் லார்ட். அப்பா என்னானாலும் ஆண்டவரே இந்த கடைசி காலத்துல நாங்கள் யாரும் வஞ்சிக்கப்பட்டு போயிடாதபடிக்கு அப்பா தேவ ஆவியானவரே ஸ்பிரிச்சுவலி எங்களை ஃபிட் ஆக்குங்க ஆண்டவரே. பை வேர்ட் ஆஃப் காட் ஆகட்டும் ஆண்டவர், எல்லா விதத்துலயும் ஏசப்பா உமக்கெல்லாம் நாங்கள் ஃபிட்டா இருக்க அப்பா யாராவது கள்ள உபதேசம் சொன்னாலும் தேவ ஆவியானவரே அப்பா give us the spirit of discernment ஆண்டவரே. அப்பா இது பொய், ஆண்டவர் இப்படி சொல்லல, ஆண்டவர் இதுதான் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்பிரிட் ஆஃப் டிசர்ன்மெண்ட் எங்க ஒவ்வொருத்தருக்குள்ளாக இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா சத்ருவுக்கு நாங்க எங்க வாழ்க்கையில எங்கேயுமே ஹீடு கொடுத்துடவே கூடாது ஏசப்பா. உமக்குள்ளாக நாங்க ஸ்பிரிச்சுவலி ஃபிட்டா இருக்க இந்த டெம்பிள் ஆஃப் காடை நாங்க ப்ராப்பரா கார்ட் பண்ணி டேம் பண்ணி இருக்க, எங்க மென்டல் பீயிங்கை நாங்க ப்ராப்பரா பார்த்து கொள்ள அப்பா எல்லாத்தையும் மூலமா உங்க நாமத்தை நாங்க உயர்த்த மகிமைப்படுத்த எங்க கிருபை பாராட்டும். எங்கேயுமே ஆண்டவரே ஹோலி ஸ்பிரிட் நாங்க உங்களை கிரீவ் பண்ணிடவே கூடாதே. வேதத்துல போட்டிருக்கே பரிசுத்த ஆவியானவர் நம்ம எதுவுமே ஹர்ட் பண்ணிடவே கூடாதுன்னு போட்டிருக்கே அப்பா. தயவு செய்து ஆண்டவரே என்ன ஆனாலும் ஆவியானவரே உம்மை நாங்க வேதனைப்படுத்திடாதபடிக்கு எங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீரே ப்ராப்பரா டேம் பண்ணுவீராக. Be it physical taming, be it mental taming, be it spiritual taming, Lord, you tame us, Lord, so that we'll be properly equipped in you, Christ. Let your name alone be glorified. In Jesus' name we pray. Amen. Amen. So let's all work in it, work out in this proper way, like physical fitness ஆகட்டும், spiritual fitness ஆகட்டும், mental fitness ஆகட்டும், ஆவியானவர் உதவியோட நம்ம ப்ராப்பராக நம்மளை எக்விப் பண்ணலாம். So that we'll all raise and build the kingdom of God on this earth. Okay, so God bless you all.